நம்ம ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் நம்ம எழுதியிருக்கோம், ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ எப்படி படிக்கணும் பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் நம்பர் சேஞ்சஸ் ஆகும். ஓகேவா? ஒன்பதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் நம்பர் போட்டு ஒன் போட்டு பக்கத்துல ஒரு ஜீரோ போடணும். பத்து, ஒன்று ஜீரோ பத்து. ஓகேவா? இப்போ இந்த ஒன்றோட இந்த ஒன் போட்டு ஜீரோ போட்டுட்டோமா, பத்து எழுதிட்டோமா? இப்போ ஒன்று இந்த ஒன்று எடுத்து அதனோட திருப்பி இந்த ஒன்பது வரைக்கும் நம்ம தொடர்ந்து ரைட் பண்ணிட்டு அடுத்த நம்பர் போட்டு ஜீரோ போடணும். ஓகேவா? இப்போ பாரு, இந்த ஒன்று எடுத்துக்கிறோம். ஒன்று ஒன்று பதினொன்று, ஒன்று இரண்டு பன்னிரெண்டு, ஒன்று மூன்று பதிமூன்று, ஒன்று நான்கு பதினான்கு, ஒன்று ஐந்து பதினைந்து, ஒன்று ஆறு பதினாறு, ஒன்று ஏழு பதினேழு, ஒன்று எட்டு பதினெட்டு, ஒன்று ஒன்பது பத்தொன்பது. இந்த ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம செகண்ட் நம்பர் எடுக்கணும். ஒன்று எடுத்துட்டோம். இப்போ ஒன்றுக்கு அப்புறம் என்ன இருக்கு? இரண்டு இருக்கா? இரண்டு ஜீரோ. இந்த இரண்டோட நம்ம ஜீரோ சேர்க்கணும். ஓகேவா? இரண்டு ஜீரோ இருபது. ஓகேவா? இப்போ இந்த இரண்டோட இந்த ஒன்றுல இருந்து ஒன்பது வரைக்கும் ரைட் பண்ண போறோம். இரண்டு ஒன்று இருபத்தி ஒன்று, இரண்டு இரண்டு இருபத்தி இரண்டு, இரண்டு மூன்று இருபத்தி மூன்று, இரண்டு நான்கு இருபத்தி நான்கு, இரண்டு ஐந்து இருபத்தி ஐந்து, இரண்டு ஆறு இருபத்தி ஆறு, இரண்டு ஏழு இருபத்தி ஏழு, இரண்டு எட்டு இருபத்தி எட்டு, இரண்டு ஒன்பது இருபத்தி ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் நம்ம நம்பர் மாத்தணும் இல்லையா? அப்போ இரண்டு எழுதிட்டோம். இரண்டுக்கு அப்புறம் என்ன இருக்கு? மூன்று. மூன்று கூட ஜீரோ போடணும். ஓகேவா? மூன்று ஜீரோ முப்பது. இப்போ இந்த மூன்று இருக்கு இல்லையா? இந்த மூன்று கூட திருப்பி ஒண்ணுல இருந்து ஒன்பது வரைக்கும், ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் எழுதணும். ஓகேவா? மூன்று ஒன்று முப்பத்தி ஒன்று, மூன்று இரண்டு முப்பத்தி ரெண்டு, மூன்று மூன்று முப்பத்தி மூன்று, மூன்று நான்கு முப்பத்தி நான்கு, மூன்று ஐந்து முப்பத்தி ஐந்து, மூன்று ஆறு முப்பத்தி ஆறு, மூன்று ஏழு முப்பத்தி ஏழு, மூன்று எட்டு முப்பத்தி எட்டு, மூன்று ஒன்பது முப்பத்தி ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் we இந்த அடுத்த நம்பர் எழுதுறோம். மூன்றுக்கு அப்புறம் நான்கு, நான்கு போட்டு கூட ஜீரோ சேர்த்துக்கணும். ஓகேவா? நான்கு ஜீரோ நாற்பது. இப்போ இந்த நான்கோட இந்த ஒன்பது நம்பரையும் ஒன்பது ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் எழுதணும். ஓகேவா? நான்கு ஒன்று நாற்பத்தி ஒன்று, நான்கு இரண்டு நாற்பத்தி இரண்டு, நான்கு மூன்று நாற்பத்தி மூன்று, நான்கு நான்கு நாற்பத்தி நான்கு, நான்கு ஐந்து நாற்பத்தி ஐந்து, நான்கு ஆறு நாற்பத்தி ஆறு, நான்கு ஏழு நாற்பத்தி ஏழு, நான்கு எட்டு நாற்பத்தி எட்டு, நான்கு ஒன்பது நாற்பத்தி ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் நம்பர் மாறும். மறுச்சொல்ல நான்குக்கு அப்புறம் என்ன நம்பர்? ஐந்து. ஐந்து ஜீரோ ஐம்பது. இப்ப ஐந்துல இருந்து ஐந்தோட ஒன்றுல இருந்து ஒன்பது வரைக்கும் ரைட் பண்ணணும், எழுதணும். ஓகேவா? ஐந்து ஒன்று ஐம்பத்தி ஒன்று, ஐந்து இரண்டு ஐம்பத்தி இரண்டு, ஐந்து மூன்று ஐம்பத்தி மூன்று, ஐந்து நான்கு ஐம்பத்தி நான்கு, ஐந்து ஐந்து ஐம்பத்தி ஐந்து, ஐந்து ஆறு ஐம்பத்தி ஆறு, ஐந்து ஏழு ஐம்பத்தி ஏழு, ஐந்து எட்டு ஐம்பத்தி எட்டு, ஐந்து ஒன்பது ஐம்பத்தி ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் மாறும் இல்லையா? அப்போ ஐந்துக்கு அப்புறம் என்ன நம்பர்னு பாரு. ஆறு. ஆறு கூட ஜீரோ சேர்க்கணும். ஆறு ஜீரோ அறுபது. இப்ப இந்த ஆறோட ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் சேர்த்து எழுதுறோம். ஆறு ஒன்று அறுபத்தி ஒன்று, ஆறு இரண்டு அறுபத்தி இரண்டு, ஆறு மூன்று அறுபத்தி மூன்று, ஆறு நான்கு அறுபத்தி நான்கு, ஆறு ஐந்து அறுபத்தி ஐந்து, ஆறு ஆறு அறுபத்தி ஆறு, ஆறு ஏழு அறுபத்தி ஏழு, ஆறு எட்டு அறுபத்தி எட்டு, ஆறு ஒன்பது அறுபத்தி ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் நம்பர் மாறும் இல்லையா? ஆறு. ஆறுக்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்? ஆறுக்கு அப்புறம் என்ன நம்பர்? ஏழு. ஏழு ஜீரோ எழுபது. இப்போ எழுபதுக்கு அப்புறம் எழுத சொன்னா ஏழோட நம்ம ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்கும் ரைட் பண்ண போறோம். ஓகேவா? ஏழு ஒன்று எழுபத்தி ஒன்று, ஏழு இரண்டு எழுபத்தி இரண்டு, ஏழு மூன்று எழுபத்தி மூன்று, ஏழு நான்கு எழுபத்தி நான்கு, ஏழு ஐந்து எழுபத்தி ஐந்து, ஏழு ஆறு எழுபத்தி ஆறு, ஏழு ஏழு எழுபத்தி ஏழு, ஏழு எட்டு எழுபத்தி எட்டு, ஏழு ஒன்பது எழுபத்தி ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் நம்பர் மாத்தணும். ஓகேவா? ஏழு. ஏழுக்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்? எட்டு. எட்டு போட்டு ஜீரோ போடணும். ஓகேவா? எட்டு ஜீரோ எண்பது. இப்போ எட்டோட ஒன்றுல இருந்து ஒன்பது சேர்த்து எழுத போறோம். எட்டு ஒன்று எண்பத்தி ஒன்று, எட்டு இரண்டு எண்பத்தி இரண்டு, எட்டு மூன்று எண்பத்தி மூன்று, எட்டு நான்கு எண்பத்தி நான்கு, எட்டு ஐந்து எண்பத்தி ஐந்து, எட்டு ஆறு எண்பத்தி ஆறு, எட்டு ஏழு எண்பத்தி ஏழு, எட்டு எட்டு எண்பத்தி எட்டு, எட்டு ஒன்பது எண்பத்தி ஒன்பது. ஒன்பதுக்கு அப்புறம் நம்பர் மாறும் இல்லையா? அப்போ எட்டுக்கு அப்புறம் என்ன நம்பர்? ஒன்பது. ஒன்பது கூட ஜீரோ போடுறோம். ஒன்பது ஜீரோ தொண்ணூறு, ஒன்பது ஜீரோ தொண்ணூறு. இப்போ ஒன்பதோட நம்ம ஒன்றுல இருந்து ஒன்பது சேர்த்து எழுத போறோம். அப்போ ஒன்பது ஒன்று தொண்ணூற்று ஒன்று, ஒன்பது இரண்டு தொண்ணூற்று இரண்டு, ஒன்பது மூன்று தொண்ணூற்று மூன்று, ஒன்பது நான்கு தொண்ணூற்று நான்கு, ஒன்பது ஐந்து தொண்ணூற்று ஐந்து, ஒன்பது ஆறு தொண்ணூற்று ஆறு, ஒன்பது ஏழு தொண்ணூற்று ஏழு, ஒன்பது எட்டு தொண்ணூற்று எட்டு, ஒன்பது ஒன்பது தொண்ணூற்று ஒன்பது. ஒன்பது வந்திருக்கா? அப்போ ஒன்பதுக்கு அப்புறம் என்ன நம்பர் வரும்? பத்து. ஒன்பதுக்கு அப்புறம் பத்து எழுதணும். ஒரு ஒன்று மட்டும் ஒரு ஜீரோ போட்டோம் பத்து. இப்போ ரெண்டு ஒன்பது வந்திருக்கு இல்லையா? அப்போ ஒன்று போட்டு ரெண்டு ஜீரோ போடுறோம். ஓகேவா? ஒன்று ஜீரோ ஜீரோ நூறு. ஓகேவா? Thank you.